எம்பெருமான் நாராயணன் தெளிவிசும்பு திருநாடான பரமபதத்திலே பிராட்டியுடன் ஆனந்தமாய் வீற்றிருக்கிறான். திருவுடன் கூடிய திருமாலை ஸ்ரீயாசகாசீனன் என்று கொண்டாடுகிறார் சுவாமி ஆளவந்தார். இப்பேற்பட்ட எம்பெருமான் பக்கலிலே வீற்றிருக்கும் லக்ஷ்மி தேவி எப்படி கட்டாட்சத்தை புரிகிறாள், யாருக்கு கட்டாட்சத்தை புரிகிறாள் என்று பார்த்தால் சாட்சாத் அந்த எம்பெருமானுக்கே கட்டாட்சத்தை புரிகிறாள். அதனால்தான் இந்த பரமபத நாதன் லோக விவகாரங்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டு வருகிறானாம். பரமபத நாதனுக்கு என்ன என்ன காரியங்கள், இவ்வுலகத்தை எப்படி ரட்சிக்கணும் என்பதே அவனுடைய முக்கியமான சிந்தனை காரியம் எல்லாமே. உலகத்தை ரட்சிப்பதற்கு அவன் சிருஷ்டி செய்ய வேண்டும், அதை காக்க வேண்டும், ஸ்திதியிலே வைக்க வேண்டும். அதே போல தேவைப்படும் பொழுது சம்ஹரித்து பிரளயம் செய்து மீண்டும் சிருஷ்டி கிரமத்தை தொடங்க வேண்டும். இப்படி சிருஷ்டி காலத்திலே யாரேனும் அவனை வந்து அடைய வேண்டும் என்று நினைத்தார்களானால் அவர்களுக்கு மோட்சமளிக்கும் மார்க்கத்தை இவர் ஏற்படுத்தி வைக்க வேண்டும். அதே போல அந்த சம்சாரத்திலே லீலாரசம் பெருக ஏதேனும் அவர்கள் வேண்டுவர்களானால் அதையும் அளிக்க வேண்டும். இது எல்லாம் இந்த பரம்பொருளான நாராயணனுடைய காரியங்கள். இது எல்லாவற்றையும் அவன் எப்படி செய்கிறான் என்று கேட்டால் ஸ்ரீ கூரத்தாழ்வான் ஸ்ரீஸ்தவத்திலே சொல்லுகிறார், அது வேறொன்றும் இல்லை பிராட்டியே, உன்னுடைய இங்கிதங்களை பார்த்து, உன்னுடைய கண்ணசைவை பார்த்து, உன்னுடைய கட்டாட்சம் எப்படி செல்கிறது என்பதை கொண்டே எம்பெருமான் இந்த காரியங்கள் அனைத்தையும் செய்கிறான் என்று சொல்லுகிறார். ஆக பரநிலையிலே இருக்கக்கூடிய பிராட்டியின் கட்டாட்சத்தை வேண்ட நாம் சேவிக்க வேண்டிய ஸ்லோகமானது ஸ்ரீஸ்தவத்தினுடைய முதல் ஸ்லோகம். நவராத்திரி முதல் நாளன்று இந்த ஸ்லோகத்தை நாம் சேவிக்கலாம். ஸ்வஸ்தி ஸ்ரீதர்ஷிதா தசேஷ ஜகதாம் சர்கோபசர்கஸ்திதீஹி ஸ்வர்கம் துர்கதிமாபவர்கிக பதம் சர்வம் ச குர்வம் ஹரீஹி யஸ்யா வீக்ஷ்ய முகம் ததிங்கித பராதீனோ விதத்தேகிலம் கிரீடேயம் கலு நான்யதாஸ்ய ரசதா ஸ்யாதைகரஸ்யாத்தயா. எம்பெருமான் சர்க்கம் உபசர்க்கம் ஸ்திதின்னு சொல்லக்கூடிய ஸ்திதி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை உன்னுடைய இங்கித பராதீனனாய் இருந்தே செய்கிறான். அதே போல ஸ்வர்க்கமோ அபவர்க்கமோ அளிக்க வேண்டும் என்றாலும் அது நீ எப்படி செயல்களை புரிகிறாயோ, உன்னுடைய கண் அசைவு எப்படி செல்கிறதோ அதன் ரீதியிலே சென்று அந்த காரியங்களை செய்கிறான். யஸ்யா வீக்ஷ்ய முகம் ததிங்கித பராதீனஹா என்று சொல்லிவிட்டார் சுவாமி கூரத்தாழ்வான். ஆக இந்த பரமபதநாதனான எம்பெருமான் தான் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் பிராட்டியின் கட்டாட்சத்தின் மார்க்கத்தின்படியே சென்று செய்கிறான் என்பது சுவாரஸ்யம்.